கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், தேவனுடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும் என்றால், நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் தன்னுடைய மகிமை உன்னுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் குடும்பத்திலே வெளிப்படுத்த வேண்டும் என்றால் இதை செய். கர்த்தர் நிச்சயம் தன்னுடைய மகிமையை உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் வெளிப்படுத்துவார். லூக்காவின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தாறாவது வசனம் வரையிலும் தியானித்து பார். தேவனுடைய வல்லமையை நீ அங்கே காணலாம். கர்த்தர் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்கு எதை எதிர்பார்த்தார் என்பதை நீ அறிந்து கொள்வாய். தேவன் யவீருவினுடைய ஜெபாலய தலைவனாகிய யவீருவினுடைய வீட்டிற்கு கடந்து செல்லுகிறார். காரணம், யவீருவின் மகள் வியாதியாய் இருக்கிறாள் என்று தேவனிடத்திலே கேட்டுக்கொண்டார். என் வீட்டிற்கு வாரும் என்று அழைக்கும் பொழுது அவர் கடந்து செல்லுகிறார். அவர் கடந்து செல்லும் வழியிலே பனிரெண்டு ஆண்டு காலம் பெரும்பாடுள்ள ஸ்திரியானவள் தென்படுகிறாள். தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் மருத்துவத்திற்கே செலவழித்து தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாதவளாய் காணப்பட்டாள். மிகவும் வருத்தத்தோடு இருந்தாள். அப்பொழுது அவளுடைய செவிகளிலே இயேசு வருகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனே தேவனுடைய வல்லமை என்னை விடுதலையாக்கும் என்று விசுவாசித்தாள். விசுவாசத்தில் இப்படி அறிக்கையிடுகிறாள், நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் சுகமாவேன் என்று சொன்னாள். அவளுடைய விசுவாசம் பாருங்கள், வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் நான் சுகமாவேன் என்று சொன்னாள். வழி அருகே ஜனங்களால் சூழ்ந்திருந்தார் இயேசு கிறிஸ்து. அவளால் கடந்து செல்ல முடியவில்லை. ஆனாலும் விசுவாசத்தோட தன் கரத்தினால் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள், குணமடைந்தாள். அந்த நொடி பொழுதே தேவனுடைய வல்லமை அந்த வஸ்திரத்தின் மூலமாக வெளிப்பட்டு அவளை வியாதிகளில் இருந்து விடுதலையாக்கினது. இயேசு அதை அறிந்து கொண்டு, என்னிடத்திலிருந்து இப்பொழுது வல்லமை புறப்பட்டது, என்னை தொட்டது யார் என்று கேட்டார். அவள் தன்னை மறைத்து கொள்ளாமல் அத்தனை ஜனங்கள் முன்னிலையிலும் சாட்சி கூறினாள். நான் இப்படி என்னுடைய வாழ்க்கையில் இருந்தது பனிரெண்டு ஆண்டு காலம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயாக இருக்கிறேன். உதிரப்போக்கினால் மிகவும் வருத்தம் அடைகிறேன். என் ஆஸ்திகளை எல்லாம் மருத்துவத்திற்கு செலவழித்து விட்டேன். ஒன்றுமில்லாதவளாய் இருந்து உம்மை தொட்டால் நான் குணமடைவேன் என்று விசுவாசித்தேன். உம்மை தொட்டேன் என்று சொன்னாள். மகளே, திடன்கொள், உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடு போ என்று சொன்னாள். பார்த்தீர்களா? அவளுடைய விசுவாசம் விடுதலையை மாத்திரம் கொடுக்கவில்லை, சமாதானத்தையும் சேர்த்து கொடுத்தது. இனி அவள் துக்கமுகமாய் இருப்பாள் என்று நினைக்கிறீர்களோ?
நினைத்தீர்களோ? இனி அவருடைய ஆஸ்திகள் எல்லாம் போய்விட்டது, அவ்வளவுதான் என்று நினைத்தீர்களோ? இல்லை, அதற்கு தான் அவர் சமாதானத்தோடு போ என்று சொன்னார். நீ எல்லாவற்றையும் இழந்துட்டால, என்னை தொட்டால், நீ என்னை தொட்டால் குணமடைவேன் என்று விசுவாசித்து என்னை தொட்டாய், சுகம் மாத்திரமில்லை, நீ இழந்ததையும் உனக்கு தருகிறேன், சமாதானத்தோடு போ என்று சொல்லுகிறார். அப்படியே அவர் கடந்து செல்லும் பொழுது எரு யவீருவினுடைய வீட்டிலிருந்து ஜனங்கள் ஓடி வருகிறார்கள். போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உம்முடைய மகள் மரித்து விட்டாள் என்று சொன்னார். உடனே இயேசு யவீருவை பார்த்து, விசுவாசமுள்ளவனாயிரு, நீ தேவனுடைய இரட்சிப்பை காண்பாய் என்று சொல்லுகிறார். அப்படியே தெய்வ ஜனங்களே, யவீருவினுடைய வீட்டிற்குள் கடந்து செல்லும் பொழுது அந்த வீட்டில் உள்ள குழப்பவாதிகள், அழுகிறவர்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களை வெளியே அனுப்புகிறார். அப்படிப்பட்ட கிரியைகள் உங்களிடத்திலே, சந்தேகத்தின் கிரியைகள், உன் பலத்தின் கிரியைகளை நீ நம்பிக்கொண்டிருக்காதே. உன் செயல்களை நம்பாதே, மற்றவர்களை நம்பாதே, உன்னிடத்தில் பேசினவர்களை நம்பாதே. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உன்னுடைய இருதயத்திற்குள்ளுடைய உன்னை சிந்தனை சிந்தைக்குள்ளே இருப்பார்கள் என்றால் அவர்களை எல்லாம் எடுத்து போடு. தேவன் உன்னை விடுதலையாக்க வேண்டும் என்றால், உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால், உனக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்றால், உன் இருதயத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் எடுத்து போடு. உன் சிந்தைகளில் இருக்கும் எல்லாவற்றையும் எடுத்து போடு. கர்த்தர் உள்ளே வருவார், உனக்குள்ளே வாசம் பண்ணுவார். எவ் யவீருவினுடைய மகள் மரித்த நிலையில் இருக்கும் பொழுது, மகளே எழுந்திரு என்று சொன்னது போல, உன்னுடைய வாழ்க்கை மரித்து போன உன்னுடைய வாழ்க்கையை கூட உயிர்த்தெழும்படி செய்வார், எழுந்திருக்க வைப்பார். நீ விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழும்பி நிற்பாய். தெய்வ பிள்ளையே, ஒன்னே ஒன்றுதான் தேவன் உன்னிடத்திலே கேட்கிறார். விசுவாசம் உள்ளவனாய், விசுவாசம் உள்ளவளாய் காணப்படு. எந்த மனிதர்கள் உனக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாதே. அது மரித்து போய்விடும். அது புதைக்கப்பட்ட வார்த்தைகளாய் இருக்கும். நீ வைத்திருக்கும் உன்னுடைய பலத்தை நம்பாதே. உன் ஆஸ்திகளை நம்ப வேண்டாம். எதுவும் உனக்கு உதவி செய்யாது. உன் வேலையை நம்ப வேண்டாம். விசுவாசத்தோடு என்னிடத்தில் வா, நான் உனக்குள் பிரவேசிப்பேன், உனக்கு விடுதலை அளிப்பேன். தேவன் உன்னிடத்திலே எதிர்பார்க்கிறது, நீ அவரை மாத்திரம் விசுவாசிக்க வேண்டாம். விசுவாசம் என்னும் அர்த்தம் என்னவென்றால், விசுவாசிப்பது என்று சொல்லப்படுவதின் அர்த்தம் என்னவென்றால், விசுவாசத்தின் அர்த்தமானது நீங்கள் எதன் மீது அதிகமாக விசுவாசம், நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்களோ, எந்த பொருளின் மீது அல்லது எந்த ஆஸ்திகளின் மீது, சொத்துகளின் மீது, பலத்தின் மீது, எதின் மீது உங்களுடைய நம்பிக்கையானது அதிகமாக இருக்கிறதோ அதை அப்படியே விட்டுவிட்டு, அதில் முழுவதும் தூர எறிந்துவிட்டு, உங்களுடைய நம்பிக்கையானது, உங்களுடைய விசுவாசமானது முழுவதும் தேவன் மேல் இருப்பதுதான் விசுவாசம். இப்பொழுதும் உங்களுடைய நம்பிக்கை எதின் மேல் இருக்கிறது என்பதை நான் அறியேன், கர்த்தர் அறிவார். அதை அப்படியே விட்டுவிட்டு அந்த நம்பிக்கை முழுவதும் இயேசுவின் மேல் வை. கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று நீ அதிசயத்தை காண்பாய். உன் வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும். God bless you.